அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை, ரமலானினுடைய மாதம் பிறை பன்னிரண்டு. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்திக்ஃபாரை நாம் நூறு தடவை ஓதுவோம். இஸ்திக்ஃபார்களில் மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார் சய்யிதுல் இஸ்திக்ஃபார். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலை, கஷ்டம், நெருக்கடிகள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் முதலாவது பத்து ரஹ்மத்தினுடைய பத்து, அது நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. இப்பொழுது மக்ஃபிரத்தினுடைய பத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மக்ஃபிரத்தினுடைய பத்தில் இரண்டாவது நாளிலே நாம் இறந்து கொண்டிருக்கின்றோம். மக்ஃபிரத்தினுடைய பத்து அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பத்து. யார் ரமலானினுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவரை விட, அதாவது அவரை விட பாக்கியம் இல்லாதவர் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ரமலானினுடைய மாதம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மாதம். இந்த மக்ஃபிரத்தினுடைய பத்து பாவ மன்னிப்பிற்குரிய பத்து, அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம். அதே போன்று இந்த ரமலானினுடைய மாதம் குர்ஆனினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ரமலானினுடைய மாதம் இருக்கின்றதே, ஏனைய பதினொரு மாதங்களுக்கும் நாம் பயிற்சி பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தில் நாம் அதிகமான நல்லமல்களை செய்கின்றோம். அதே போன்று நாம் இந்த ரமலானினுடைய மாதத்தில் ஹராம் ஹலால் பேணி நடக்கின்றோம். இந்த பயிற்சி ஏனைய பதினோரு மாதங்களிலும் வர வேண்டியிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதம் மிக முக்கியமான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். அதே போன்று இந்த இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபார் மிகவும் சிறந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகளை பற்றி கூறினார்கள். யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், துன்பம், துயரம் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றாரோ அவருடைய அவர் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கின்றான். யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் மிகவும் சிறந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான இஸ்திக்ஃபார்கள் இருக்கின்றது. நாம் பல வீடியோக்கள் பார்த்திருக்கின்றோம். ஒவ்வொரு வீடியோக்களிலும் பலவிதமான இஸ்திக்ஃபார் துஆக்களை பார்த்திருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்றது சையீதுல் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார்களில் மிகச்சிறந்தது, தலை சிறந்த இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்திக்ஃபாரை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஏனென்றால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் பாவங்கள் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபாரின் சிறப்பை பற்றி ஒரு சம்பவம் இருக்கின்றது. அதாவது ஒரு இமாமிடத்திலே ஒருவர் வருகிறார். அவர் தன்னுடைய பிரச்சனைகளை கூறுகிறார். அவருக்கு அந்த இமாம் கூறுகிறார், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று. இன்னும் சிறிது காலம் கழித்து வேறொரு நபர் வருகிறார். அவர் வேறு விதமான பிரச்சனையுடன் வருகிறார். அவருக்கும் அந்த இமாம் கூறுகிறார் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லி. மூன்றாவது இன்னும் ஒரு மனிதர் வருகிறார். அவர் சிறிது காலம் கழித்து வருகிறார். அவர் இன்னும் வேறு விதமான பிரச்சனைகளோடு வருகிறார். அவருக்கும் அந்த இமாம் கூறுகிறார், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இதை கவனித்த அந்த இமாமினுடைய மாணவன் இமாம் அவர்களே, மூன்று நபர்கள் வந்தார்கள், மூன்று பேரும் மூன்று விதமான பிரச்சனைகளுடன் வந்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் நீங்கள் ஒரே பதிலைத்தான் கூறினீர்கள், இஸ்திக்ஃபார் செய்யுமாறு என்று அந்த இமாமிடத்திலே வினவிய போது எல்லா விதமான பிரச்சினைகளுக்குமான தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கின்றது என்று அந்த இமாம் தன்னுடைய அந்த மாணவனுக்கு கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். கஷ்டங்கள் கவலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். மக்ஃபிரத்தினுடைய பத்தை அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். இந்த மக்ஃபிரத்தை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன துஆ என்றால் மிகவும் சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபுஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபுஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த இஸ்திக்ஃபார் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சோனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.